அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெனோ டைப்பிஸ்டோட கட் ஆஃப், அதாவது 2022 குரூப் 4ஓட ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கட் ஆஃப் அஃபீஷியலாக டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பிடிஎஃப்பை எக்ஸலுக்கு கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை பிடிஎஃபாக மாற்றி எடிட்டிங்லாம் பண்ணி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் எக்ஸாக்டாக கட் ஆஃப் என்ன அப்படின்ற விஷயங்களையும் சொல்லிடுவேன். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு ஸ்டெனோ வச்சு போத் ஹையர் வச்சு எவ்வளோ பேர் அப்ளை பண்ணாங்க, அதே மாதிரி ஒரு லோயர் ஒரு ஹையர் வச்சு எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்க, ஸோ முழு டீட்டெயிலும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்துடும். இது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் அப்படின்ற குரூப் வந்து டெலகிராமில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த குரூப்போட லிங்க்கும் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோவோட டைட்டிலை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த TNPSC counselling group link click பண்ணி நீங்கள் அந்த குரூப்பில் வந்து டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லலான் இருக்கேன். ஓகேங்களா? முடிஞ்ச குரூப் 4க்கான இன்ஃபர்மேஷன், அதே மாதிரி அடுத்தடுத்த குரூப் 4க்கான கட் ஆஃப் பற்றின வீடியோ வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. நிறைய பேர் திருப்பி திருப்பி அதே கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? எனக்கும் ரொம்ப டயர்டாகிடுது. நான் ஏன்னா ஆல்ரெடி வந்து அடுத்த குரூப் 4க்கு என்ன கட் ஆஃபாக இருக்குன்றதெல்லாம் நான் ஏற்கனவே பேசிட்டேன். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஷார்ட் ஹேண்டுக்கு வந்து காம்படிஷன் அதிகமாகிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கண்டிப்பாக அதிகமாக இருக்குது, பட் ரொம்ப அதிகமாகலை. ஓகேங்களா? ஷார்ட் ஹேண்டுக்கான காம்படிஷன் அதிகமாக தான் இருக்குது. பட் நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஷார்ட் ஹேண்ட்லாம் அவ்வளோதான் வேஸ்ட்டு, அதுக்கு பேசாமல் டிஎன்பிஎஸ்சியை படிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. பட் அது வந்து கண்டிப்பாக வந்து தவறு தான். ஓகேங்களா? கண்டிப்பாக அது தவறு தான். ஏன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்பிஎஸ்சியில் நல்லா கவனிங்களே, அதாவது விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்களாக வந்து என்ன பண்ணக்கூடாது, கோவப்படக்கூடாது. சொல்கிற வர விஷயம் என்ன, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது, அதை தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர நீங்கள் பாட்டில் சும்மா எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு தான் லாஸு. ஓகேங்களா? ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன் கேளுங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு பார்த்தீங்களா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் மொத்தம் வந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, அல்லது 22 லட்சம் பேர் வரைக்கும் அப்ளை பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஒரு ஆவரேஜாக நம்ம எடுத்துக்குவோம், 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. அதில் மினிமம், நான் நல்லா கவனிங்களே, அதில் மினிமம் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட், விஏஓ இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறவங்க ஒரு 19 லட்சம் பேர். ஓகேங்களா? அது 19 லட்சம் பேர் ட்ரை பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மினிமம் 18 லட்சத்துலேருந்து 19 லட்சம் பேர் ட்ரை பண்ணுறாங்க. இதுவே வந்து டைப்பிங் வச்சுக்கோங்க. டைப்பிங் அப்படின்னா ஒரு 1 லட்சம் பேர்லேருந்து ஒரு 1.5 லட்சம் பேர் வரைக்கும் டைப்பிங் வச்சு ட்ரை பண்ணுறாங்க. நான் சொல்கிறது போத் ஹையர் வச்சு ட்ரை பண்ணுறவங்கள சொல்கிறேன். இதுவே ஸ்டெனோ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லட்சக்கணக்கிலலாம் போகல, இன்னும் 10,000 கணக்குக்கு கூட வரல. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், புரியுங்களா? ஸோ ஸ்டெனோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து ஒரு 1500, அதுக்கப்புறம் போக போக 2000 பேர் அப்ளை பண்ணாங்க. அப்புறம் 2500 வரைக்கும் வந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் 4500 கூட வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஒரு 4500 கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுறாங்க. இதில் வந்து போத் ஹையர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 900லேருந்து 1000க்குள்ளே இருக்காங்க. மீன்ஸ் ஆல்ரெடி இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த 4500ல் ஒரு 1000 கேண்டிடேட்ஸ் அல்லது நீங்கள் 900 அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ 1000 கேண்டிடேட்ஸ்க்குள்ளே போத் ஹையர் இருக்காங்க, ஓகேங்களா? உடனே சில பேர் வந்து சண்டைக்கு வருவீங்க, சார் 930 பேர் தான் சார் போத் ஹையர், நீங்கள் ஏன் சார் 70 எக்ஸ்ட்ரா சொல்கிறீங்க அப்படின்னு சண்டைக்கு வருவீங்க. ஸோ அந்தளவுக்கு எக்ஸாக்டாக போயிட்டு நான் சொல்லலை, நான் வந்து மேலோட்டமாக ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன், புரியுங்களா? ஒரு 1000 கேண்டிடேட்ஸ் வந்து போத் ஹையரு, ஒரு லோயர் ஒரு ஹையர், அதாவது தமிழில் ஹையர் இங்கிலீஷில் ஜூனியர், அந்த மாதிரி கேண்டிடேட்ஸை கிட்டத்தட்ட 3000 தாண்டுறாங்க, புரியுதுங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிங்க, 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறதுல ஒரு 18 லட்சம் பேர் வந்து கிட்டத்தட்ட ஜூனியர் அசிஸ்டண்ட் விஏஓக்கு அப்ளை பண்ணுறாங்க. டைப்பிஸ்ட் போத் ஹையர் வச்சு இருக்கிறவங்க கிட்டத்தட்ட 1 லட்சத்துலேருந்து 1.5 1.5 லட்சம் பேர் வரைக்கும் இருக்காங்க. ஸ்டெனோ வந்து பார்த்திங்கன்னா போத் ஹையர் ஒரு 1000 கேண்டிடேட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு லோயர் ஒரு ஹையர் வந்து ஒரு 3000 அல்லது 3500 கேண்டிடேட்ஸ். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4500 கேண்டிடேட்ஸ் தான் ஸ்டெனோக்கு அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்த டைம் மேபி இது வந்து மொத்தமாக சொல்கிறேங்க, ஒரு 5500 ஆகலாம். ஸோ 18 லட்சம் ஜூனியர் ஸ்டண்ட் எங்கே இருக்குது, 18 லட்சம் பேர் அப்ளை பண்ணுற ஜூனியர் ஸ்டண்ட் எங்கே இருக்குது, 1,50,000 அப்ளை பண்ணுற டைப்பிஸ்ட் எங்கே இருக்குது, வெறும் 5000 கிட்டத்தட்ட அப்ளை பண்ணுற ஸ்டெனோ எங்கே இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வேக்கன்சி வந்து ஸ்டெனோக்கு கம்மி, டைப்ரைட்டிங்க்கு அதை விட கொஞ்சம் அதிகம், அதை விட அதிகம் வந்து ஜூனியர் ஸ்டண்ட்டுக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ அதையும் நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு 7000 வேக்கன்சி அல்லது ஒரு 9000 அல்லது ஒரு 10,000. இதுக்கு மேலே வேக்கன்சி ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு போகாது. ஆனால் இதுக்கு போட்டி 18 லட்சம் பேர். இதுவே வந்து டைப்ரைட்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 வேக்கன்சிலேருந்து 3000 வேக்கன்சி வரைக்கும் இருக்கலாம். அது நீங்கள் நடந்து முடிஞ்ச குரூப் 4ஐயும் எடுத்துக்கலாம், அல்லது நடக்க போகிற குரூப் 4ஐயும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து 1.5 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க. இதுவே ஸ்டெனோ அப்படின்னா 800 வேக்கன்சிலேருந்து ஒரு 1200 வரைக்கும் வரும். சார் இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய குரூப் 4ல் 450 தானே சார் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா 800லேருந்து 1200 வரைக்கும் இருக்குது. இப்போ 450ன்னு இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்க வேக்கன்சி பின்னாடி அதிகமாகும். உடனே எவ்வளோ அதிகமாகும்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக அதிகமாகும். ஸோ ஒரு 800லேருந்து 1200 வேக்கன்சி இருக்குது. நல்லா கவனிங்க. இதை வந்து ஒரு ஆவரேஜாக நீங்கள் 1000 வேக்கன்சின்னு எடுத்துக்கலாம். 1000 வேக்கன்சிக்கு வெறும் 4000 கேண்டிடேட்ஸ் தான் போட்டி. புரியுதுங்களா? அதுலேயும் இன்னொரு விஷயம் நல்லா கவனிங்க, போத் ஹையர் முடித்தவங்க 1000 கேண்டிடேட்ஸ் தான் இருக்காங்க. வேக்கன்சி கிட்டத்தட்ட 1000 தான். இது வரைக்கும் 800 to 1000 தான் இருந்திருக்கு. இது வரைக்கும் நடந்த அனைத்து குரூப் 4லையும் போத் ஹையர் வச்சுருந்த அனைவருக்கும் ஜாப் கிடச்சிருக்கு. இதில் போய் நீங்கள் எப்படி காம்படிஷன்னு சொல்லுவீங்க? காம்படிஷன் எங்கே வந்திருக்கு? நல்லா கவனிங்க. ஒரு லோயர் ஒரு ஹையர் வச்சுருந்தா வேலை கிடைக்காதுன்ற காம்படிஷன் தான் வந்திருக்கே தவிர, நான் போத் ஹையர் வச்சுருக்கேன் எனக்கு வேலை கிடைக்கல அந்த நிலமை இன்னும் வரலை. ஓகேங்களா? வரக்கூடிய குரூப் 4ல் போத் ஹையர் இருக்கணும். கட் ஆஃப் ஒன்றும் ரொம்பலாம் வந்து 150, 190, 170க்கெலாம் போகாது. புரியுதுங்களா? ஒரு 140 to ஒரு 150 வரைக்கும் இருக்கலாம். கொஸ்டின் சொல்கிறேன் 200க்கு. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் வந்து நல்லா கவனிங்க. ஒரு கொஸ்டினில் வேலையை விட்டவங்க ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. ப்ளஸ் ஒரு 10 கொஸ்டின் வரைக்கும் வேலையை விட்டவங்க வருத்தப்பட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் நீங்கள் ரொம்ப போராடணும். ஒரு 140 கொஸ்டின்க்கோ 150 கொஸ்டின்க்கோ பெரிய லெவலில் போராட்டம் தேவையில்லை. ஒரு ஆவரேஜாக படித்தா போதும். புரியுதுங்களா? இதுவே 160, 170, 180 அப்படின்னு போகிறதுக்கு தான் அதிகமாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஷார்ட் ஹேண்ட் படித்தா இன்னமும் அந்த வேல்யூ இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். புரியுதுங்களா? நான் சொன்ன விஷயத்தோட ஆழத்தை புரிஞ்சிக்காமல் நீங்களாக ஏதோ ஒன்று மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டில் கோவப்பட்டீங்கன்னா அது லாஜிக்கே இருக்காது. புரியுதுங்களா? ஸோ சொல்ல வர விஷயம் என்னென்னா, போத் ஹையர் இருந்தால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஒரு 140 150 கொஸ்டின்ஸ் போட்டு தைரியமாக இருக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து பாருங்கள், கட் ஆஃப் பார்த்துருவோம்.
TNPSC Group 4 Steno final selection list notification number வந்து 7/2022 வந்திருக்கு. நம்ம தான் வந்து எடிட் பண்ணியிருக்கோம். இதை ஒரிஜினல் ஃபைல் தான், ஒரிஜினல் ஃபைலை எடிட் பண்ணியிருக்கோம். டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அஃபீஷியல் பிடிஎஃப்பை தான் நம்ம எக்ஸல் கன்வெர்ட் பண்ணி எடிட் பண்ணி அப்புறம் பிடிஎஃபாக கொண்டு வந்திருக்கோம். ஸ்டெனோ போத் இயரோட கட் ஆஃப். இதை நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். Rank, total mark, register number, date of birth, community, gender மேலா ஃபீமேலா, ஸ்பெஷல் கேட்டகரி பிஎஸ்டிஎம் மற்றும் வேறு ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி இருந்தால் வரும். இது வந்து typewriting Tamil, typewriting English, shorthand Tamil, shorthand English. SG அப்படின்னா சீனியர் கிரேடு, ஓகேங்களா? ஓகேங்களா, சீனியர் கிரேடு. ஜே அப்படின்றது வந்தால் ஜூனியர் கிரேடு. ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ போத் இயர் அப்படின்னா எஸ்ஜி சீனியர் கிரேடுன்னு தான் இருக்கும். இங்கே பாருங்கள், பிசியில் வந்து 9th rank 249 marks. ஓகேங்களா, 249 மார்க்ஸ். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃபீமேல் கேண்டிடேட் பிசி. ஓகேங்களா? இந்த 8 மார்க் வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க சார், 8 ரேங்க் வரைக்கும் ஒன்று டைப்பிஸ்டாவோ அல்லது வந்து ஜூனியர் ஸ்டாண்டாவோ செலக்ட் பண்ணியிருக்காங்க. 9th rank steno வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மார்க்குன்றா சொல்லிக்கிறேன். கட் ஆஃப் பார்ப்போம். கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு நல்லா கவனிங்க, பிசியில் ஆல்மோஸ்ட் போத் ஜென்ரலாக நான் சொல்லிடுறேன், போத் இயர் இருந்தால் எல்லாத்துக்குமே கிடச்சிருச்சுங்க, புரியுதுங்களா? அப்புறம் ஏன் இங்கே கட் ஆஃப் போட்டிருக்கேன் அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க, தமிழில் வந்து ஒரு 40% வந்து மார்க் வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? அதாவது 100க்கு 40 கொஸ்டின்ஸ் போட்டிருக்கணும். மினிமம் சொல்கிறேன், மினிமம் 40 கொஸ்டின்ஸ் போட்டிருக்கணும். ப்ளஸ் ஜிகேல ஒரு 20 கொஸ்டின்ஸ், ஸோ 60 கொஸ்டின்ஸ் டோட்டலாக போட்டிருக்கணும். பட் தமிழில் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுருவோம், புரியுதுங்களா? ஸோ இப்போ 300க்கு நல்லா கவனிங்க, 300க்கு 90 எடுத்தால் பாஸ், 300 மார்க்குக்கு 90 மார்க் எடுத்தால் பாஸ், 200 கொஸ்டினுக்கு 60 கொஸ்டின் எடுத்தால் பாஸ். இதுதாங்க விஷயம். ஸோ 300க்கு 90 மார்க் அப்படின்னா இங்கே 112.50னா ஜஸ்ட்டு பாஸ் தான் இருக்காங்க, புரியுதுங்களா? ஜஸ்ட்டு பாஸ் தான் இருக்காங்க. 115.50 மார்க், 141 மார்க், 119.50 மார்க், இதெல்லாம் மார்க்கு. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், டிவைடட் பை 1.5க்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். இப்போ 112.50 மார்க் அப்படின்னா டிவைடட் பை 1.5க்கு கன்வெர்ட் பண்ணால் அதான் கொஸ்டின்ஸு வந்து பிசி. அடுத்து எம்பிசியில் பாருங்கள், 22வது ரேங்க் 243 மார்க்கு, எம்பிசி மேல் கேண்டிடேட். இது வந்து ஃபஸ்ட்டு மார்க், எல்லோ கலரில் போட்டிருக்கல, இது வந்து ஃபஸ்ட்டு மார்க் அந்த கேட்டகரியில். அடுத்து வந்து பாருங்கள், 106.50 mark, 115 mark, 126 mark, 122.50 mark. இதெல்லாம் போத் ஹையர் கேண்டிடேட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்சி கேண்டிடேட், எஸ்சி ஃபீமேலில் 217.50 அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு மார்க். ஃபஸ்ட்டு மார்க் இந்த சென்ஸ் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கேட்டகரியில் போய் சூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மார்க் இருந்தவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒன்று டைப்பிஸ்டாவோ அல்லது வந்து ஜூனியர் ஸ்டூடெண்டாவோ செலக்ட் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் 138.50 மார்க், 121.50 மார்க், 143.50 மார்க், 144 மார்க். புரியுதுங்களா? ஸோ இங்கே என்னென்னா மினிமம் மார்க் எடுத்து போத் ஹையர் வச்சுருந்து மினிமம் மார்க் எடுத்திருந்தாலே இங்கே வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் எஸ்சிஏ 225 மார்க் ஃபீமேல் பிஎஸ்டிஎம். ஓகேங்களா? இவங்க தான் ஃபஸ்ட்டு மார்க். அதுக்கப்புறம் எஸ்சிஏல மொத்தமாகவே ரெண்டே பேர் தாங்க போத் ஹையர் இருக்கிறவங்க. அதாவது நடந்து முடிஞ்ச குரூப் 4 பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இன்னொருத்தவங்க வந்து 166.50 மார்க். எஸ்டிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, வெறும் ரெண்டே ரெண்டு பேர் தாங்க போத் ஹையர் முடித்தவங்க. 211.50 மார்க், 116 மார்க். ஓகேங்களா? ரெண்டே பேர் தான் எஸ்டி கேண்டிடேட்ஸும் போத் ஹையர் முடித்தவங்க. பிசிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே ஆறு பேர் தான் போத் ஹையர் முடித்தவங்க. ஸோ 203.50 மார்க் தான் ஃபஸ்ட்டு. 176.50, 174, 166.50, 136.50, 127.50 பிசிஎம் கேண்டிடேட்ஸ். ஓகேங்களா? அடுத்து வந்து அதர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 241.50 மார்க் தான் ஃபீமேல் ஃபஸ்ட்டு மார்க். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 168 மார்க் வாங்கினவங்களுக்கும் கிடச்சிருக்கு. 142.50 மார்க் வாங்கினவங்களுக்கும் வேலை கிடச்சிருக்கு. ஸோ போத் ஹையர் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி மட்டும்தான் இது கட் ஆஃப். ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான் கட் ஆஃப் வந்திருக்கு. ஓகேங்களா? மற்ற எந்த கேட்டகரியாக இருந்தாலும் போத் ஹையருக்கு எல்லாருக்கும் வேலை கிடச்சிருக்கு. சிலர் ஜாபில் இருந்துக்கிட்டு அப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்க கவுன்சிலிங் வந்திருக்க மாட்டாங்க அல்லது சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அப்பாற்பட்ட மீதி எல்லாருமே வந்து போஸ்டிங் வந்து சூஸ் பண்ணிட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, BC, MBC, SC, SCA, ST, BCM both higher இருந்துச்சுனாவே வேலை கிடச்சிருந்துருக்கு போன குரூப் 4ல். ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான் இங்கே கட் ஆஃப் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஜென்ரல் கேட்டகரிக்கு. ஸோ அடுத்து பார்ப்போம். அடுத்து வந்து ஒரு லோயர் ஒரு ஹையர். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜேஜி, அதாவது ஜூனியர் கிரேடு பிசி பாருங்கள், ஒரு லோயர் ஒரு ஹையர் பேசிகிட்ருக்கோம். 237 மார்க், 235.50 மார்க். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 158 கொஸ்டின்ஸ் கிட்ட. ஓகேங்களா? ரொம்ப அதிகம்தான் கட் ஆஃப் ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு. அதே மாதிரி எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் 237 மார்க், 226 மார்க், இங்கே 225 மார்க் வரைக்கும் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ பிசியோட எம்பிசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 கொஸ்டின்ஸ் வந்து கம்மியாக இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஒரு 7 கொஸ்டின் கம்மியாக இருக்குது. பிசியில் வந்து ஒரு 158 கொஸ்டின் அப்படின்னா 158 கொஸ்டின் அப்படின்னா எம்பிசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 151, 152ல் எல்லாத்துக்கும் கிடச்சிருக்கு. 152ல் சில 151ல் சில பேர்த்துக்கு கிடச்சிருக்கலாம் கொஸ்டின்ஸு. அதேமாதிரி எஸ்சி ஒரு லோயர் ஒரு ஹையர் பார்ப்போம். 198 மார்க், 193.50 மார்க். இதை டிவைடட் பை 1.5 போட்டுக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ் 196.50 மார்க், 153, 130.50 மார்க். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க, கம்மியாக தான் கட் ஆஃப் இருந்திருக்கு. ஸோ எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ் ஆல்மோஸ்ட் கிடச்சிருக்கு நிறைய பேருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து பாருங்கள், 142.50 மார்க், இங்கே 195 மார்க். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஸோ எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கும் ஆல்மோஸ்ட் கிடச்சிருக்கு. பிசிஎம் பாருங்கள், பிசிஎம்க்கும் ஆல்மோஸ்ட் கிடச்சிருக்கு. 139 மார்க், 133.50 மார்க். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், 104 மார்க். ஸோ இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இது வரைக்கும் பார்த்துங்க, ஒரு லோயர் ஒரு ஹையர் 104 மார்க் வரைக்கும் கிடச்சிருக்கு பிசிஎம்க்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், டைப்ரைட்டிங்கில் ஜூனியர் கிரேடு வச்சுருந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கூட கிடச்சிருக்கு. டைப்ரைட்டிங்கில் ஒரு ஜூனியர், இங்கிலீஷ் ஷார்ட் ஜூனியர். ஓகேங்களா? நல்லா கவனிங்க, டைப்ரைட்டிங்கில் ஒரு ஜூனியர் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கிலீஷ் ஷார்ட் ஒரு ஜூனியர் இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. மற்ற கேட்டகரியில் கிடைக்கல, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? மற்ற கேட்டகரியில் ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு நிறைய பேர்த்துக்கு கிடைக்காம இருந்திருக்கு. பட் இந்த கேட்டகரி பொறுத்த வரைக்கும் டைப்ரைட்டிங்கில் ஒரு லோயர் ஒரு ஹை, ஷார்ட் ஹேண்டில் ஒரு லோயர் ஒரு ஹையர், மினிமம் எலிஜிபிலிட்டி இருந்தாலே உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ ஓவராலாக என்ன அப்படின்னா, நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் போத் ஹையருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் கிடச்சிருக்கு, ஓசி தவிர. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு லோயர் ஒரு ஹையரில் பிசிஎம் எல்லாத்துக்கும் கிடச்சிருக்கு, எஸ்டி எல்லாத்துக்கும் கிடச்சிருக்கு, எஸ்சிஏ ஆல்மோஸ்ட் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? மற்றபடி பிசி, எம்பிசி, எஸ்சி இந்த மூணு கேட்டகரிக்கும் ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு கட் ஆஃப் இருந்திருக்கு. பிசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 158, பிசிஎம்க்கு கிட்டத்தட்ட ஒரு 152, எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 135 கிட்ட. ஓகேங்களா? ஒரு 132 இந்த ரேஞ்சில் இருந்திருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து கட் ஆஃப். இதுதான் இந்த கட் ஆஃபோட நிலைமை நடந்து முடிஞ்சதில். திருப்பி என்ன பண்ணுவீங்க, நிறைய பேர் அடுத்த குரூப் 4 கட் ஆஃப் சொல்லுங்கள் சார், அடுத்த குரூப் 4 கட் ஆஃப் சொல்லுங்கள் சார். ஒரே வார்த்தை தான், வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. அடுத்த டைம் ஒரு லோயர் ஒரு ஹையருக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். போத் ஹையருக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். அதுலேயும் 140 கொஸ்டின், 145, 150 கொஸ்டின்னா சேஃபு, அவ்வளோதான். இப்போ அடுத்து பாருங்கள், இது வந்து ஸ்பெஷல் கேட்டகரி. ஓகேங்களா? ஷார்ட் ஹேண்டில் ஸ்பெஷல் கேட்டகரி. ஓகேங்களா? இவ்வளோ தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 9, கிட்டத்தட்ட ஒரு 11 12 பேர் இருக்காங்க. ஸ்பெஷல் கேட்டகரியில் டெஸ்டியூட் விடோவும் வந்துடுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளும் வந்துடுறாங்க. ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரி சிலர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக கிடச்சிரும். ஓகேங்களா? ஏன்னா ஸ்பெஷல் கேட்டகரியாக இருக்காங்க, அவங்க இவ்வளோ தூரம் வந்து இதெல்லாம் முடிக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதுக்கப்புறம் அடுத்து பாருங்கள். ஸோ இதுதாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்கள், நல்லா கவனிங்க. டோட்டல் ரேங்க் வந்து 4316. அதில் போத் ஹையர் வந்து 933 ரேங்க் வரைக்கும் போத் ஹையர் இருந்திருக்காங்க. தமிழில் ஹையர், இங்கிலீஷில் ஜூனியர் வந்து 4137 ரேங்க் வரை இருந்திருக்காங்க. ரேங்க் வரை, அத்தனை பேர் இல்லை, அந்த ரேங்க் வரை. இங்கே போட்டிருக்கிறது எல்லாமே ரேங்க். ஓகேங்களா? ஸோ நல்லா பாருங்கள். டோட்டல் ரேங்க்கு ஸ்டெனோவில் 4316. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? 4316 பேர் கிட்டத்தட்ட ஸ்டெனோ வச்சு அப்ளை பண்ணி இருந்திருக்காங்க. புரியுதுங்களா? அதாவது போத் ஹையர், ஒரு லோயர் ஒரு ஹையர் எல்லாமே சேர்த்து அதில் 933 பேர் போத் ஹையர் வச்சு அப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. அதாவது 933 ரேங்க் வரைக்கும். அதுக்கப்புறம் தமிழில் ஹையர், இங்கிலீஷில் ஜூனியர் 4137 ரேங்க் வரை இருந்திருக்காங்க. 4137 பேர் கிடையாது, 4137 ஓவரால் ரேங்க் வரை. ஓகேங்களா? So any one higher plus any one junior ரேங்க் வந்து பார்த்திங்கன்னா 4316 வரைக்கும் இருந்திருக்காங்க. ஸோ இங்கே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், மொத்தம் 4316 பேர், அதில் 933 ரேங்க் வரைக்கும் போத் ஹையர், 4137 ரேங்க் வரைக்கும் தமிழ் ஹையர், இங்கிலீஷில் ஜூனியர். மினிமம் எலிஜிபிலிட்டி, அதாவது டைப்ரைட்டிங்கில் போத் ஹையர், ஷார்ட் ஹேண்டில் வந்து இங்கிலீஷில் ஜூனியர், தமிழ் ஹையர், அல்லது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் ஹையர் தமிழில் ஜூனியர், அல்லது டைப்ரைட்டிங்கில் ஒரு லோயர் ஒரு ஹையர், ஷார்ட் ஹேண்டில் ஒரு லோயர் ஒரு ஹையர், இந்த மாதிரி அடுத்தடுத்த கேட்டகரியில் உள்ளவங்க 4316 ரேங்க் வரைக்கும் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த அனலிசிஸ் பாருங்கள். போத் ஹையர் வந்து 933 பேர். ஓகேங்களா? 933 ஆட்கள் கேண்டிடேட்ஸ் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தமிழில் ஹையர், இங்கிலீஷில் லோயர் 3204 பேர் இருந்திருக்காங்க. 3204 பேர் இருந்திருக்காங்க. அடுத்து any one higher plus any one lower, ஏதாவது ஒரு ஹையர் ஏதாவது ஒரு லோயர் வந்து 179 பேர் இருந்திருக்காங்க. புரியுதுங்களா? இங்கே ரெண்டாவதாக போட்டிருக்கிறதுக்கும் மூணாவதாக போட்டிருக்கிறதுக்கும் யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ரெண்டாவதாக போட்டிருக்கிறது தமிழில் ஹையர், இங்கிலீஷில் ஜூனியர். இந்த இடத்துல போட்டிருக்கிறது மூணாவதாக 179 பேர் போட்டிருக்கிறது என்னன்னா, மேபி இவங்க வந்து தமிழில் வந்து லோயராக இருப்பாங்க, இங்கிலீஷில் ஹையராக இருப்பாங்க, அல்லது டைப்ரைட்டிங்கில் ஒரு லோயர் ஒரு ஹையர், ஷார்ட் ஹேண்டில் ஒரு லோயர் ஒரு ஹையராக இருப்பாங்க, அல்லது டைப்ரைட்டிங்கில் ஒரு லோயர் ஒரு ஹையர், ஷார்ட் ஹேண்டில் போத் ஹையராக இருந்திருப்பாங்க. புரியுதுங்களா? நீங்கள் வந்து நல்லா ரேங்க் முன்னாடி இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், டைப்ரைட்டிங் அண்டு ஷார்ட் ஹேண்ட் ரெண்டுலேயுமே போத் ஹையர் இருக்கணும். அது இல்லாமல் ஒரு 140லேருந்து ஒரு 150 கொஸ்டின்ஸ் இருக்கிறீங்கன்னா அடுத்த முறை வந்து வாய்ப்புகள் 100% உள்ளது. இதாங்க விஷயம். ஸோ இந்த அனாலிசிஸை பார்த்துங்க. ஸோ டோட்டலாக 4316 பேர் போன முறை அப்ளை பண்ணியிருக்காங்க. அடுத்த முறை ஒரு இது வந்து 5000த்தில் இருந்து ஒரு 5500 வரைக்கும் வரலாம். இதில் கண்டிப்பாக போத் ஹையர் முடித்தவங்க மினிமம் 1100 பேர் கண்டிப்பாக போத் ஹையர் முடித்தவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு லோயர் ஒரு ஹையர் முடித்தவங்க கண்டிப்பாக வந்து ஒரு 4000த்துலேருந்து ஒரு 4500 வரைக்கும் இருப்பாங்க. ஸோ இதிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்த டைம் போத் ஹையர் மிகவும் அவசியம். ஓகேங்களா? சில பேர் என்ன கேட்கலாம், சார் நான் எஸ்ஏ, எஸ்டி, பிசிஎம் இந்த மாதிரி இருக்க சார் என்ன அப்படின்னா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு கிடைக்குமானா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் பெட்டர் என்ன பண்ணுங்கள், நல்லா நிறைய மார்க் வாங்கி டைப்ரைட்டிங்கில் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். போத் ஹையர் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒரு லோயர் ஒரு ஹையர்னால் நமக்கு அங்கே எத்தனை கேண்டிடேட்ஸ், நல்லா கவனிங்க, இப்போ இங்கே 3204 இருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்த முறை வந்து தமிழ் ஹையர், இங்கிலீஷில் லோயர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4000 பேராவது இருப்பாங்கல்ல. இந்த 4000 பேர்த்தில் எத்தனை பேர் எஸ்டி, எத்தனை பேர் எஸ்சிஏ, எத்தனை பேர் பிசிஎம்னு யாருக்குங்க தெரியும்? அது தெரியாதுல்ல. ஸோ அதனால் நம்ம வந்து எதையுமே உறுதியாக சொல்ல முடியாது. போத் ஹையர் வித் 140 150 கொஸ்டின்னா உறுதியாக சொல்லலாம். Thank you.